Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. அன்பான SAI TV நேயர்களுக்கு வணக்கங்கள். ஆடிப்பூரம் நமக்காக ஒன்றோ அவதரித்தாள் ஆண்டாள். ஆண்டாளின் அவதாரத்தை சொல்லக்கூடிய இந்த ஆடிப்பூர நன்னாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சாதாரண மனிதர்களை காட்டிலும் காட்டில் தவம் செய்யக்கூடிய ரிஷிகள் பல மடங்கு மேலானவர்கள். அந்த ரிஷிகளை காட்டிலும் எப்பொழுதும் இறைவனையே தியானித்து கொண்டிருக்கக்கூடிய ஆழ்வார்கள் இன்னும் பல மடங்கு மலையளவு உயர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட ஆழ்வார்களிலே முதலானவர் மிகவும் உயர்ந்தவர் பெரியாழ்வார். அந்த பெரியாழ்வாரை காட்டிலும் பல மடங்கு உயர்ந்தவள் நம்முடைய ஆண்டாள். எதனால் ஆண்டாள் உயர்ந்தவள் என்றால், இறைவன் ஆழ்வார்களை சம்சார பந்தத்தில் ஈடுபட்டிருப்பவர்களை எழுப்புவதற்காக பல பாசுரங்களை பாட வைத்தார். ஆனால் உலகிலேயே உயர்ந்தவனாகிய எம்பெருமானை எழுப்புவதற்காக பாசுரம் பாடியது நம்முடைய ஆண்டாள் கோதை நாச்சியார் அவர்கள்தான். இந்த ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த திருத்தலம் என்பது ஸ்ரீவில்லிபுத்தூர். நீண்ட மதில்களை கொண்ட வில்லிபுத்தூர் மிகவும் பெருமை வாய்ந்த தலமாகும். இந்த தலத்திலேதான் எம்பெருமானாலேயே பெரியாழ்வார் என்று அழைக்கப்பட்ட விஷ்ணு சித்தர் பிறந்து அவர்தம் திருமகளாக, இவள் திருமகளோ மகாலட்சுமியோ கருணையின் வடிவான நப்பின்னை பிராட்டியோ என்று எண்ண வைத்த திருமகளின் மறு உருவாக அவதரித்தாள் நம்முடைய ஸ்ரீ ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூர் இதற்கு என்ன காரணம், என்ன பெயர் வந்தது? வில்லி கண்டன் என்ற இரண்டு வேடுவ அரசர்கள் இருந்தார்கள். இதில் கண்டன் என்பவன் தம்பி. இவன் இருவரும் வேட்டையாட சென்றபொழுது இந்த கண்டன் என்பவன் ஒரு புலியை துரத்தி கொண்டு ஓடினானாம். அந்த புலியுடன் போரிட்டான். ஆனால் ஜெயிக்க முடியல, புலி அவனை கொன்றுவிட்டது. இவனை தேடி தேடி அலைந்தான் அண்ணனாகிய வில்லி. தேடி அலைந்தவன் ஒரு ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து களைத்து போய் உறங்கி போய்விட்டானாம். அப்பொழுது அவனது கனவில் பெருமாள் தோன்றினார். தோன்றி என்ன செய்தார் தெரியுமா? கண்டனது விருத்தாந்தங்களை எடுத்து கூறினார். அப்பொழுது கண்டனுக்கு நேர்ந்த கதியையும் தெரிவித்துவிட்டு, நான் இங்கு அர்ச்சாவதார மேனியாக எழுந்தருளியுள்ளேன், எப்படி அப்படிங்கிறதுக்காக விளக்கமாக கூறினார். காலநேமி என்ற அசுரனை வதம் செய்வதற்காக இங்கு தோன்றிய நான் பிருகு மற்றும் மார்க்கண்டேய ரிஷிகளின் கோரிக்கைக்கு இணங்க, வேண்டுகோளுக்கு இணங்க இங்கு வடபத்ரசாயி என்ற திருநாமத்துடன் இங்கு விமானத்துடன் நான் இந்த ஆலமரத்தின் அடியில் எழுந்தருளியுள்ளேன். எனக்கு நீ ஒரு அற்புதமான கோவிலை வடிப்பாயாக என்று கனவில் வந்து வெள்ளிக்கு எடுத்துரைத்தார்.
தூங்கி எழுந்த வில்லி வந்து என்ன செய்தார் தெரியுமா? உடனே அந்த காட்டினை, அது செண்பகாரண்யம் என்ற மிக அடர்ந்த பெரிய காடாக இருந்தது. அப்பொழுது அந்த காட்டையே சீராக்கி நாடாக்கி அங்கு மிகப்பெரிய ஊரே புகழக்கூடிய, உலகமே புகழக்கூடிய மிகச்சிறந்த ஒரு கோவிலாக நிர்மாணித்தாராம். அதற்கு வில்லி புத்தூர், புத்தூர் என்பது நகரமாக ஆனது. வில்லி என்பவரால் நிர்மாணிக்கப்பட்ட நகரம் என்பதால் அது வில்லிபுத்தூரானது. பிற்காலத்தில் தாயார் அங்கு அவதரித்ததால் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற திருநாமத்தை பெற்றது. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் பகவானுக்கு கைங்கரியம் செய்வதற்காக பாண்டிய தேசம் மற்றும் சோழ தேசத்திலிருந்து நன்கு கற்றறிந்த பண்டிதர்களை கொண்டு வந்து குடியமர்த்தினாராம் இந்த வில்லி. அதன் பொருட்டு பல பிராமண குடும்பங்கள் அங்கு குடியேறின. அவர்களுள் வேயர் குலம் என்று சொல்லக்கூடிய அந்தணர் குலத்தில் இருந்து வந்த முன் சோழி குடுமியர் ஆகிய வம்சத்தில் தோன்றியவர் முகுந்த பட்டர், பத்மவல்லி என்ற தம்பதியினர். இந்த முகுந்த பட்டர் என்பவர் வடபத்ர சாயியின் மீது அளவற்ற எண்ணில் அடங்காத பிரேமையுடன் பகவானின் மீது பக்தி கொண்டு சகல சாஸ்திரங்களிலும் விற்பன்னராக இருந்தாராம். அப்படிப்பட்டவருக்கு மகனாக அவதரித்தார் விஷ்ணு சித்தர். இந்த விஷ்ணு சித்தரும் இயற்கையிலேயே வைஷ்ணவராக பரம கிருஷ்ண பக்தராக இருந்தாராம். வடபத்ரசாயி எம்பெருமானின் மீது மிகுந்த எல்லையற்ற பக்தியுடன் நின்றால் நடந்தால் எப்பொழுதும் கிருஷ்ணனது நாமத்தையே உச்சரிப்பவராக கிருஷ்ண பக்தியிலேயே திளைத்தவராக இருந்தாராம் விஷ்ணு சித்தர். அப்படி இருந்தவருக்கு முன்னோர்கள் தந்த சொத்து கிடைக்க அந்த சொத்தின் மீது ஆசை இல்லாமல் அந்த சொத்தினை அத்தனையும் விற்றுவிட்டு மிக பெரிய நந்தவனம் அமைத்தாராம். எதற்காக நந்தவனம் அமைத்தார் என்று கேட்டால், முன்பு கண்ணனது கதையின் மூலமாக தெரிந்து கொண்ட விஷயம்தான் அது. என்ன கண்ணனின் கதையின் மூலமாக தெரிந்து கொண்டார் என்றால், யசோதையின் இளம் சிங்கமாகிய கண்ணபிரான் தனது மாமனாகிய கம்சனை வதம் செய்வதற்காக மதுராவிற்கு சென்றார். அப்பொழுது கம்சனுக்கு மாலை கட்டி தரக்கூடிய மாலாக்காரரிடம் சென்று எனக்கு ஒரு மாலை கொடேன் என்று கேட்டாராம். அப்பொழுது அந்த மாலாக்காரர் சகல விதமான மகான்களும் பிரம்ம ரிஷிகளும் அனைத்து தேவர்களும் உன்னுடைய தரிசனத்திற்காக ஏங்கி நிற்கின்றனர். ஆனால் பகவானே, நீயே எனக்கு இந்த எளியவனுக்கு மாலை கட்டி தருபவனுக்கு காட்சி கொடுத்து மாலையும் கேட்கிறாயே, நான் செய்த புண்ணியம் என்ன புண்ணியம் என்று மிகவும் மகிழ்ந்து போய் அவருக்கு மிக அழகான மாலையை தந்தாராம். இதை கேள்விப்பட்ட விஷ்ணு சித்தர் பகவானின் லீலையை எண்ணி எண்ணி மகிழ்ந்தாராம். அன்று முதலே பகவானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதை மனதில் உறுதியாக கொண்டாராம். அதற்காகத்தான் அவ்வளவு பெரிய நந்தவனத்தை அமைத்து அழகான குளங்களை அமைத்து சகலவிதமான பூக்களையும் வைத்து அந்த பூக்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய மாலைகளை வந்து பெருமாளுக்கு சமர்ப்பித்து வந்தாராம். எப்படி இந்த பூக்களை பறிப்பார் என்றால், அதிகாலை வேளையில் நீராடிவிட்டு நித்திய கர்ம அனுஷ்டானங்களை முடித்தவராக தன்னுடைய மூச்சுக்காற்று பட்டுவிடக்கூடாது என பகவானுக்கு பிரசாதமாக செல்கின்ற பூக்கள் என்பதனால மூக்கினை ஒரு ஆடை கொண்டு மறைத்தபடி அந்த பூக்களை கொய்வாராம். எப்படி கொய்வார் என்றால், வண்டு வந்து அமர்ந்து எச்சில் படுத்துவதற்கு முன்பாக அந்த பூக்களை கொய்து அதன் மூலம் அதனை மாலையாக கட்டி அதை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய புஷ்ப கைங்கரியத்தில் ஈடுபட்டு வந்தவர்தான் பின்னாளில் பகவானே சொல்ல போய் பரத்துவ நிர்ணயம் என்பதை செய்தார். ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே பரபிரம்மம், அவனே சகலத்திற்கும் ஆதாரம் என்பதை நிர்ணயம் செய்து பாண்டியனது அவையில் பொற்கிழியை பெற்றார். அப்பொழுது அதனை பெற்றவுடன் பாண்டியனால் கௌரவிக்கப்பட்டு நகர்வலமாக யானையின் மீது அமர வைத்து அழைத்து வரும்பொழுது பகவான் சங்கு சக்கரதாரியாக பெரியாழ்வாரை காண்பதற்காக ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வானில் காட்சியளித்தார். எங்கே பகவானுக்கு கண்பட்டு விடுமோ என்று அஞ்சி ஒரு தாய் அன்புடன் பகவானை பார்த்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடிய விஷ்ணு சித்தர் பெரியாழ்வாராக மாறிப்போனார். ஆகவே பகவானால் பெரியாழ்வார் என்று அழைக்கப்பட்ட நம்முடைய பெரியாழ்வார் அவர்தான் வடபெருங்கோயிலுடையானுடைய கோவிலுக்கு திருப்பணிகளை செய்து வந்தவர். நந்தவனத்தையும் பராமரித்து அங்கிருந்து புஷ்ப கைங்கரியமும் செய்து வந்தார். அப்படி அந்த புஷ்ப கைங்கரியத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு வேளையில் அவரது மிகவும் அழகான துளசி பாத்திகள் இருந்தனவாம். அந்த பாத்திகளில் ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வெடிப்பு ஏற்பட்டதாம். அந்த வெடிப்பு ஏற்பட்டு மிக பெரும் ஓசையாக எழவும் மிகவும் கூர்ந்து கவனித்தபடியே இருந்தாராம் பெரியாழ்வார். என்ன ஆயிற்று, ஏன் இந்த பேரிரைச்சல் என்று பார்த்தால் அந்த துளசி பாத்தியின் அருகில் மிக அழகான ஒரு பெண் குழந்தை திவ்ய ஆபரணங்களுடன் மிக அழகாக தெய்வீக கலையுடன் பீதாம்பரத்துடன் ஒரு பெண் குழந்தையை கண்டாராம். அந்த குழந்தை அவதரித்த தினமே களி பிறந்து 98வது நல வருடம் ஆடி மாதம் 8ஆம் தேதி சுக்கலபக்ஷ பஞ்சமி திதி பூர நட்சத்திரமாகும். அதுதான் நம்முடைய கோதை நாச்சியார் ஆண்டாள். அந்த குழந்தையை கையில் ஏந்தியவர் பார்த்ததும் அவருக்கு தன்னை அறியாமல் ஒரு தந்தை பாசம் அந்த குழந்தையின் மீது உருவானதாம். உடனே என்ன பண்ணுவார், பக்கத்தில் இருக்கக்கூடிய வடபெரும் கோயிலுடையானை நோக்கி வடபத்ர சாயிடம் தூக்கி கொண்டு ஓடினாராம். ஓடிப்போய் பகவானே என்னது இது என்று விண்ணப்பித்தாராம். இப்படி ஒரு குழந்தையை பார்க்கிறேன், பார்த்த உடனே எனக்கு அந்த குழந்தையின் மீது பரிவு தோன்றுகிறதே, என்ன செய்வது பகவானே என்ற பொழுது பகவானே கூறி அழகாக ஆசிர்வதித்தாராம். இவள் உன்னுடைய குழந்தை, இவளுக்கு கோதை என்று பெயரிட்டு வளர்ப்பாயாக, இவளுக்கு நீதான் தந்தையாக இருக்கப் போகிறாய், இவள் உன் மகளாக வளரப்போகிறாள், எடுத்து சென்று வளர்த்து வா என்று பகவானே கூறியதும் நமஸ்காரம் செய்து அங்கிருந்து வந்து தன்னுடைய மனைவியாகிய விரஜையுடன் கொடுத்து அந்த குழந்தையை வளர்க்க ஆரம்பித்தாராம்.
குழந்தையை வளர்க்கும் பொழுதே தான் பூவை தொடுப்பது போலவே பகவானின் கண்ணனின் திருநாமத்தையும் கண்ணனின் லீலா வினோதங்களையும் மகளுக்கு ஊட்டியபடியே அந்த குழந்தையை வளர்த்து வந்தாராம் பெரியாழ்வார். அந்த குழந்தைக்கு வேறு எதுவுமே தெரியாது. கண்ணனின் திருநாமத்தை தவிர, கண்ணனின் திருவிளையாடல்களை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அத்தனையும் கேட்டு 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 வளர்ந்த தெய்வ குழந்தை நம்முடைய கோதை நாச்சியார். அவளுக்கு தெரிந்ததெல்லாம் கண்ணன் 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 மட்டுமே. ஆகையினால எங்கு பார்த்தாலும் எதை பார்த்தாலும் கண்ணனின் சொரூபமாக அவள் உணர ஆரம்பித்தாளாம். எதை கேட்டாலும் எந்த விளையாட்டை எடுத்தாலும் அது கண்ணனது விளையாட்டு தான் நம்முடைய கோதைக்கு. அப்படி இருந்த கோதை என்ன செய்தால் தெரியுமா? எதை பார்த்தாலும், அந்த மேகத்தை பார்த்தாலும் கண்ணனது நிறமாக அவளுக்கு பட்டது. பூக்களை பார்த்தாலும் கண்ணனின் நினைவு. அழகான செந்தாமரையை பார்த்தால் கண்ணனது கண்கள் தான் ஞாபகத்திற்கு வருமாம். அந்த அளவிற்கு கண்ணனின் மீது அளவற்ற அன்பு, காதல். என்ன செய்வாள் கோதை? கண்ணன் வாழ்ந்த காலத்திற்கும் செல்ல முடியவில்லை. துவாபர யுகத்திலும் முடிந்து போனதாயிற்று. கண்ணன் வாழ்ந்த இடம் கோகுலம், ஆயர்பாடி, கோவர்தனகிரி, யமுனா நதிக்கரை எங்குமே செல்ல முடியாத தன்னுடைய பரிதவிப்பான நிலையை எண்ணி வருந்தினாள். ஆனால் ஏன் நம்மால் அந்த கோபியர்களைப் போல விரதம் மேற்கொள்ளக்கூடாது என்று எண்ணினாள். அதற்காக தானே அந்த கோபிய பெண்களுள் ஒருவளாக, அதாவது இடைச்சி பெண்களாகவே தன்னைத்தானே அணுக்காரம் செய்து கொண்டாளாம். அவளது நினைவின் மிகுதியால் அவள் உடலிலேயே அந்த ஆய்ச்சி பெண்களிடம் தோன்றக்கூடிய நாற்றம், வாசனை என்பது தோன்ற ஆரம்பித்ததாம். அப்படி பாடி அப்படி பிறந்த பாடல்கள்தான் இறைவனை அடைவதற்காக அத்தனை பேரையும் எழுப்பிக் கொண்டு பகவானை சென்றடைவதற்காக பகவானையே பறையாக வேண்டி பாடிய பாடல்கள்தான் பாவை பாட்டு, திருப்பாவை என்று நமக்கு கிடைத்தது. அந்த வடபத்ரசாயி பெருமாளையே கண்ணபிரானாக எண்ணிக்கொண்டு அவள் வைத்த அந்த 30 பாடல்கள் அகிலம் அனைத்திற்கும் சொத்தாக மாறிப்போனதல்லவா? இப்படியே அணுக்காரத்தில் திளைத்திருந்தாள் ஆண்டாள். அவளது பகவானின் கண்ணனின் மீதான அந்த காதலும் அதிகமாகிக் கொண்டே வந்தது. காதலால் இளைத்து போன நம்முடைய ஆண்டாள் கோதை நாச்சியார் ஒவ்வொரு பகவானது லீலா வினோதங்களையும் எண்ணிக்கொண்டு என்று உன்னை நான் சேர்வேனோ என்று புலம்ப தொடங்கினாளாம். அப்பொழுது பிரிந்தோரை சேர்த்து வைக்கக்கூடிய காமதேவனை அழைத்து பாடல்களை பாட ஆரம்பித்தாள். அதுதான் நாச்சியார் திருமொழியாக நமக்கு கிடைத்திருக்கிறது. நாச்சியார் திருமொழியில் நம்முடைய கோதையினுடைய காதலை நாம் நன்கு உணர்ந்து கொள்ளலாம். இந்த நாச்சியார் திருமொழி பாடியதும் கோதையினுடைய திருமண பருவம் வந்ததை உணர்ந்தார் பெரியாழ்வார். அவளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கூறியதும் கோதை நாச்சியார் மானிடருக்கு பேச்சுப்படில் வாழகில்லேன் என்று தன்னுடைய எண்ணத்தை எடுத்துரைத்தாளாம். எப்படி ஒரு பிராமணர்கள் செய்யக்கூடிய வேள்வியில் விடக்கூடிய ஹவிஸை ஒரு காட்டு நரி புகுந்து எடுத்து சென்றால் எத்தனை கொடுமையானதோ அத்தனை கொடுமையானது என்னை மானிடருக்கு திருமணம் செய்து வைப்பது.
நான் கண்ணனை தவிர, எம்பெருமானை தவிர, பெருமாளை தவிர வேறு யாருக்கும் வாழ்க்கைப்பட மாட்டேன் என்று கோதை மிக தெளிவாக தீர்மானமாக எடுத்துரைத்தாளாம். அப்பொழுது பெரியாழ்வார் கேட்கிறார், எந்த பெருமாளை நீ திருமணம் செய்து கொள்ளப் போகிறாய் என்று கேட்க, 108 திருப்பதிகளிலும் உள்ள பெருமாளினுடைய பெருமைகளை எனக்கு எடுத்தருளுங்கள், எனக்கு சொல்லி அருளுங்கள் என்று ஆண்டாள் கேட்க, ஒவ்வொருவராக பாண்டி நாடு, சேரநாடு, மலைநாடு மற்றும் சோழ நாடு இப்படி எல்லா திவ்ய தேசங்களிலும் எழுந்தருளியுள்ள பெருமானது அவரது கல்யாண குணங்களை எடுத்துரைத்தவாறே பெரியாழ்வார் சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்பொழுது காவிரி சூழ் திருவரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள எம்பெருமானை அரங்கநாதனை பற்றி கூறும்பொழுது தன்னை அறியாமல் அந்த அரங்கனது அழகையும் காவிரி சூழ் திருவரங்கத்தினுடைய பெருமையையும் எம்பெருமானின் கருணையையும் எம்பெருமானின் கண்களின் அழகையும் பார்த்து, அந்த கண்களை பார்த்தால் எப்பேற்பட்டவர்களுக்கும் புத்தி பேதலித்துவிடும் என்று சொல்லிவிட்டு கண்ணீர் மல்க பெரியாழ்வார் அமர்ந்திருக்க, அப்பொழுது ஆண்டாள் சொன்னாலாம், அவரை மட்டுமே நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று ஆண்டாள் உறுதியாக கூற, இப்பொழுது பெரியாழ்வாருக்கு கவலை பிடித்து கொண்டது. எப்படி நம்பெருமானை, எப்படி எம்பெருமானை நான் ஆண்டாளுக்கு திருமணம் செய்து வைப்பேன் என்று எண்ணியபடியே உறங்கச் சென்றாராம். அன்றைய தினம் அந்த இரவு அந்த கனவில் நம்முடைய பெரியாழ்வாருக்கு நம்பெருமான் காட்சியளித்தார். காட்சியளித்து, நான் இருக்கிறேன், நான் மணந்து கொள்வதற்கு சித்தமாக இருக்கிறேன், அதற்காக நீ கோதையை அழைத்து கொண்டு திருவரங்கத்திற்கு வரவேண்டும் என்று ஆணையிட்டாராம். கவலையின்றி தூங்கி போனார் பெரியாழ்வார். மறுநாள் காலையில் பார்த்தால் நம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேரும் வந்திருந்து அழைத்து செல்ல வந்தார்களாம். கோதை பிராட்டியாரை நாம் அழைத்து செல்ல வேண்டும், சூடி கொடுத்த சுடற்கொடியை திருவரங்கத்திற்கு அழைத்து வர எமக்கு எம்பெருமான் ஆணையிட்டிருக்கிறார் என்று சொல்ல, மூடிய பல்லாக்கில் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட மூடு பல்லாக்கில் கோதையை அமர வைத்து பெரியாழ்வார் வல்லப பாண்டியன் மற்றும் மற்ற ஏனைய வைஷ்ணவர்கள் முன் செல்ல பெரியாழ்வார் கோதையை அழைத்து கொண்டு திருவரங்கம் நோக்கி சென்றாராம். தென் திரு காவிரியை அடைந்தவுடன் திருவரங்கத்தில் ஆண்டாள் சித்தம் கொண்டாளாம். பெருங்கோயிலுடையானது அவனது சன்னதி வரை இங்கிருந்து நான் நடந்தே செல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாளாம். அதற்காக பல்லக்கிலிருந்து இறங்கி நடக்க வேண்டும் என்று மனதில் எண்ணம் கொண்ட உடனே பெருமாள் என்ன செய்தார் தெரியுமா? தாயார் நாச்சியார் எனக்காக இறங்கி வரக்கூடாது, அவள் சிரமப்படக்கூடாது என்று எண்ணி தான் அவளை அழைத்து கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அவளை தன்னுடைய சன்னதிக்கு வருமாறு செய்தாராம். யார் கண்களிலும் படாமல் நம்முடைய கோதை நாச்சியார் நம்பெருமானது அழகிய மணவாளனை அருகில் நின்று சேவித்தபடியே நின்றிருந்தாளாம். அப்பொழுது பல்லக்கினுடைய பாரம் குறைந்து போகவே பல்லக்கினை தூக்கி வந்தவர்கள் ஆழ்வாரிடம் விண்ணப்பிக்கிறார்கள். என்ன ஆயிற்று என்றே தெரியவில்லை, பல்லக்கில் கனமே இல்லை என்று சொல்லவும் பெரியாழ்வார் அந்த மூடு பல்லக்கினை திறந்து பார்த்தால் உள்ளே நாச்சியார் இல்லை.
அவர் என்ன செய்வார்? ஐயகோ என்று அழுதாராம். அழுது, ரெங்கனே அரங்கனே, என்ன ஆயிற்று என்னுடைய மகளுக்கு? என் மகளை காணவில்லையே, என் மகளை என் கண்களுக்கு காட்டி தருவாயா என்றதும் எம்பெருமான் இங்கே இருக்கிறாள் உன்னுடைய மகள் பார் என்று தாயாரை கோதை நாச்சியாரை காட்டி கொடுத்தாராம். அப்பொழுது தண்டம் சமர்ப்பித்து நமஸ்காரம் செய்து பெரியாழ்வார் வேண்டிக் கொள்கிறார், என்னுடைய திருவெள்ளிபுத்தூருக்கு தாங்கள் எழுந்தருளி என்னுடைய திருமகளாகிய என்னுடைய அன்பு மகளாகிய கோதையை திருமணம் செய்து கொண்டு அனைவரும் பார்க்க மாப்பிள்ளையாக எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதும் எம்பெருமானார் நம்முடைய அரங்கன் சொன்னாராம், தாங்கள் கோதையை அழைத்து கொண்டு போங்கள், நான் வந்து வரும் பங்குனி உத்திரத்தன்று கோதையை திருமணம் செய்து கொள்வேன் என்று வாக்களித்தாராம். அதன்படியே தான் ஒரு பல்லாக்கிலும் கோதையை இன்னொரு பல்லக்கிலும் ஸ்ரீவெல்லிபுத்தூர் அழைத்து வந்தாராம். அதே பங்குனி உத்திர நாளுக்காக பகவானுக்காக காத்திருக்க தொடங்கினார் பெரியாழ்வார். பெரியாழ்வாரும் தாயாரும் அந்த செய்தி அறிந்ததும் அவர் வடபெருங்கோயிலுடையானை சேவித்து பின்னது தன்னுடைய திருமாளிகைக்கு சென்றார். அவர் வந்த செய்தியை அறிந்து ஒவ்வொருவராக வந்து சமர்ப்பித்து ஒவ்வொருவராக நமஸ்கரித்து சென்றார்களாம். அத்தனை பேரும் அந்த ஊரே திருவிழா கோலம் பூண்டிருந்தது. அத்தனை தேவர்களும் அத்தனை முனிவர்களும் பார்க்க ஏங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனது திருமண கோலத்தை காண்பதற்காக அனைவரும் காத்திருக்க அந்த குறிப்பிட்ட நாளும் வந்தது. பெரியாழ்வார் சகலவிதமான ஏற்பாடுகளுடன் வரிசங்கம் கொட்ட அத்தனை விதமான வேத விற்பனர்களுடனும் அழகான அலங்காரத்துடனும் திருமாளிகையை அலங்கரித்து பகவானுக்காக காத்திருக்க பகவான் வரவே இல்லை. என்ன செய்தாள் ஆண்டாள்? ஏற்கனவே அவள் பகவானை காண வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறாள். அதற்காக கருடாழ்வாரை அழைத்தாராம். கருடாழ்வாரை அழைத்து, எப்படியாவது சென்று நீ எம்பெருமானை என்னுடைய தாகத்தினை சொல்லி எம்பெருமானுக்காக நான் காத்திருக்கிறேன் என்பதை எடுத்துரைத்து உடனே அழைத்து வருவாயாக. நீ அழைத்து வந்தால் உனக்கு எங்களுக்கு சமமாக ஆசனம் அளிக்கிறோம் என்று கோதை இயம்ப உடனே கருடாழ்வார் பறந்து சென்றாராம் ஸ்ரீரங்கத்திற்கு. ஸ்ரீரங்கத்திற்கு சென்று நம்பெருமாளை பார்த்து, உமக்காக அங்கு காத்திருக்கிறாள், நீங்கள் ஒரு கணம் தாமதித்தாலும் கோதை அங்கு சூடி கொடுத்த சுடற்கொடியால் உயிர் வாழ மாட்டாள் என்று கூறி உடனே கருடாழ்வார் எம்பெருமானை அழைத்து கொண்டு வர அந்த வடபெருங்கோயிலுடையானுடைய சந்நிதியில் அந்த திருக்கோவிலில் அந்த வடபத்ரசாயின் முன்னிலையில் திருமணம் மிக சிறப்பாக நிகழ்ந்தேறியது. அப்பொழுது பெரியாழ்வார் நமக்காக நம் பொருட்டு விண்ணப்பித்துக் கொள்கிறார், இங்கேயே திருமண கோலத்திலேயே என்னுடைய மகளுடன் கோதை பிராட்டியுடன் தாங்கள் எழுந்தருளி அனைவருக்கும் சேவை சாதிக்க வேண்டும் என்று. அதன்படியே இன்றும் ஸ்ரீவெல்லிபுத்தூரில் திருமண கோலத்தில் ரெங்கமன்னாராக நம்முடைய நம்பெருமான் ஆண்டாள் நாச்சியாருடன் நமக்கு காட்சி கொடுத்து அருளுகிறார்.
இப்படிப்பட்ட ஆண்டாள் பூவுலகில் நமக்காக ஒன்றோ அவதரித்தாள். நமக்காக பிஞ்சிலேயே எப்படி கண்ணனின் மீது பக்தி கொள்ள வேண்டும், எப்படி கூடி இருந்து குளிர வேண்டும். தற்போதைய சூழ்நிலையில் இது மிக மிக அவசியமான ஒன்றாகும். வயதான பிறகு பக்தி கொள்ளலாம் என்பது எவ்வளவு தவறான விஷயம். இள வயதிலேயே பக்தி என்பது ஆண்டாளின் சரித்திரத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். கூடி இருந்து குளிர வேண்டும், கூட இருந்து பகவானது அனுகிரகத்தினை பெற வேண்டும், அனைவரும் நன்றாக வாழ வேண்டும், அனைத்துலகமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று மற்றவர்களுக்காகவும் பரிந்து பாடிய ஆண்டாளை சேவித்து நாமும் நல்வாழ்வினை பெற வேண்டும் என்று நானும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.